தேர்தலில் வென்று ஆட்சியை பிடித்து காட்டட்டுமா? தொண்டர்கள் கூட்டத்தில் விஜய் சவால். இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுமா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மதுரையில் நேற்றைய முன்தினம் நடந்த Tvk மாநாட்டில் பாஜக திமுகவை விஜய் கடுமையாக விமர்சித்தார். சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்து காட்டட்டுமா என்று உணர்ச்சி பொங்க அவர் பேசியுள்ளார். மதுரை பாரபத்தியில் Tvk இரண்டாவது மாநில மாநாடு நேற்றைய முன்தினம் நடைபெற்றது. இதில் கட்சித் தலைவர் விஜய் பேசியதாவது: Tvk மேற்கொண்டிருப்பது உண்மையான உணர்வுபூர்வமான நல்ல அரசியல், நல்லவர்களுக்கான அரசியல். தமிழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அரசியல் மாற்றம் நிகழ்ந்தது போல வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் அப்படி ஒரு வரலாறு திரும்ப போவதாக உறுதி சொல்கிறது இந்த மாநாடு. கூட்டமெல்லாம் ஓகே, இது எப்படி ஓட்டாக மாறும் என்று நம்மை விமர்சிக்கின்றனர். தப்பு கணக்கு போடாதீர்கள். இந்த கூட்டம் வெறும் ஓட்டாக இருக்காது. மக்கள் விரோத ஆட்சிக்கு வைக்கும் வேட்டாக, எங்கள் கோட்டைக்கு அனுப்பும் ரூட்டாக இருக்கும். ஆட்சியை பிடிக்க முடியுமா என்கிறார்கள். வரும் சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று நான் ஆட்சியை பிடித்து காட்டுவேன். நாங்கள் மக்களின் இதயமாக, அவர்களது வீடுகளில் உயிராக, உறவாக, உணர்வாக இருக்கிறோம். மக்களோடு மட்டும்தான் நமக்கு கூட்டணி. நமது கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக. மறைமுக ஆதாயத்துக்காக யாருக்காகவும் எதற்காகவும் பயப்பட மாட்டோம். பெண்கள், இளைஞர்கள், சக்தி, ஒட்டுமொத்த தமிழக மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரண்டு பேருக்குத்தான் போட்டியே. ஒன்று Tvk, இன்னொன்று டிஎம்கே. தமிழகத்துக்கு எதுவும் செய்யாமல் மத்திய பாஜக அரசு ஓரவஞ்சனை செய்கிறது. கச்சத்தீவை மீட்டுக் கொடுங்கள், நீட் விலக்கு பெற்றுத் தாருங்கள். இதையெல்லாம் செய்ய மத்திய பாஜக அரசு மறுக்கிறது. கீழடி நாகரிகத்தை மறைக்கிறது. எம்ஜிஆர் இருக்கும் வரை முதல்வர் பதவி பற்றி யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அவர் ஆரம்பித்த கட்சி இப்போது எப்படி இருக்கிறது? அப்பாவி தொண்டர்கள் வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கின்றனர். பாஜக அதிமுக கூட்டணி பொருந்தா கூட்டணி. ஸ்டாலின் அங்கிள், மனசாட்சி இருந்தால் பதில் சொல்லுங்கள். உங்கள் ஆட்சியில் நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாத ஆட்சியா இது? பெண்கள், குழந்தைகள், இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? டாஸ்மார்க்கில் மட்டுமே ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பதாக கூறுகின்றனர். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் எல்லாவற்றையும் மூடி மறைத்து விடலாம் என நினைக்கிறார்கள். மக்களை நீங்கள் சொல்லுங்கள், செய்வோம் செய்வோம் என்றார்களே, சொன்னதை எல்லாம் செய்தார்களா? இது சாதாரணமான முழக்கம்தான். கூடிய சீக்கிரம் மக்களை சந்திக்கப் போகிறேன். அதற்கு பிறகு இது இடி முழக்கமாக, போர் முழக்கமாக மாறும். அது உங்களை ஒரு நிமிடம் கூட நிம்மதியாக தூங்க விடாது. நான் மார்க்கெட் போன பிறகு அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரவில்லை, படைக்கலத்துடன் வந்துள்ளேன். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் போன பிறகுதான் கட்சியை தொடங்கியுள்ளோம். தமிழகத்தின் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இந்த விஜய் தான் வேட்பாளர். என் முகம்தான் உங்கள் சின்னம். இவ்வாறு அவர் பேசியுள்ளார். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.